உணர்வுனா என்னன்னா, தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் அவமதிக்கிறான், அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனங்களை ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறான். இது தேவனுடைய சேனைகள் பட்சம், தேவன் பட்சம் அப்படி இருக்கிறது தான் இந்த ஆவிக்குரிய உணர்வு இருக்கும். நீங்கள் அந்நிய நுகத்தோடு தேவ சாயலற்றதோடு கூட கை கொத்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த சுபாவக்கிலேயே வராது. அபிஷேகம் பண்ணப்பட்டால் உங்களுக்கு இப்படி இருக்கணும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட, பாவம் அவங்களால முடியல, இந்த வீடு எல்லாம் இந்த ஆலயம் ஜப்தி பண்ணுற அளவுக்கு ஒரு டைம் வந்துச்சு. போன வருஷம் ஏப்ரல் 4 ஓப்பன் பண்ணோம். போன வருஷம்லாம் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். சபையாருக்கு தெரியும், புதுசாக வந்தவர்களுக்கு தெரியாது, சாட்சியாக எடுத்து நான் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எல்லாரும். தங்களால் முடிந்ததெல்லாம் கொடுத்து கொடுத்து அப்புறம் எப்படியோ தேத்தி அந்த அந்த ஐசியூ வார்டுலேருந்து நம்ம வெளில வந்துட்டோம். நிறைய பேர் சொன்னாங்க, கர்த்தர் எங்களுக்கு நிறைய காசு கொடுத்தா நாங்கள் கொடுத்து உங்களை முழுவதுமே நான் விடுவிச்சிருப்பேன், எங்களால் முடியல, இதான் எங்களால் இருந்தது. ஏதோ நகை விற்று கொடுத்தவங்க இருக்கிறாங்க, கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி எனக்கு கொடுத்தவங்க இருக்காங்க. இது கடனாக இல்லை, காணிக்கையாகவே. ஒரு முக்கியமான ஒரு இடத்துல மாட்டிக்கிச்சு, கட்ட முடியல. அப்போ ஜப்தி நோட்டீஸ் ஓட்டிட்டாங்க இதே ஆலயத்தில். அப்போ வந்து முன்னே வந்து எல்லாம் கொடுத்து உதவி. அப்போ தான் 4/4/24 ஆலயமே திறந்தோம் நம்ம. இன்னும் போய் கொண்டிருக்கு பேங்க் லோனு. எப்படி ஒரு நீங்கள் ஒரு தேவனுடைய மனுஷன் தேவனுடைய ஆலயத்தில் முன்னாடி வந்து ஒட்டியிருக்கான், நான் கட்டில் ஒட்டினா ஏன் ஒட்டக்கூடாது? இதெல்லாம் வந்து நியாயமான ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த ஆதங்கம், தேவ சாயல் அற்றதோடு நீங்கள் கை கோர்ப்பீங்கன்னா உங்களுக்கு இந்த உணர்வு வராது. மந்தையில் வந்த அத்தனை பேரும் அவர்களால் முடிந்ததை கொடுத்தாங்க. இது வந்து நான் சாட்சி சொல்கிறேன். இதை கர்த்தர் சபைக்கு அறிவின்னு சொன்னதுனால இது நான் சொன்னேன். இந்த மாதிரி பல தடவை நான் தப்பிச்சு வந்திருக்கேன், தனி விசுவாசத்தினால பழச்சு. அப்புறம் சபைக்கு கர்த்தர் சொல்ல சொன்னதுனால ஒரு வாட்டி சொல்லி இது காக்கப்பட்டேன். இன்ன வரைக்கும் போய் கொண்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இது இந்த மாதிரியெல்லாம் தேவ ஜனங்கள் இருக்கிறாங்க, உணர்வு இருக்குது. இந்த உணர்வு எப்போ வரணும்னா, அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே அந்நிய நுகத்துக்கும் உங்களுக்கும் இடைவெளி இருக்கணும், தேவாசாயலத்துக்கும் உங்களுக்கும் இடைவெளி இருக்கணும், தேவ மந்தைக்கும் உங்களுக்கும் நல்ல ஐக்கியம் இருக்கணும், தேவ சபைக்கும் தேவனுடைய சேனைகளுக்கும் தானாக உங்களோடு தேவன் நெருங்கி வருவார். இல்லை நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் வருவேன், மற்ற நேரம்லாம் நான் என் இஷ்டப்படி வாழ்வேனாக்கா இந்த உணர்வு சுத்தமாக வராது. இந்த அபிஷேகம் மங்கி அவ்வளோதான் அணைஞ்சிரும். அது மொத்தமும் புற ஜாதிகளோடு புற ஜாதிகளாக காணப்படுறோம். வேலை நான் இல்லைன்னு சொல்ல, வியாபாரம், சமுதாயம், போக்குவரத்துமாக இருக்கிறீங்க இல்லைன்னு சொல்ல. ஆனால் உங்களோட ஜீவன் எப்படி இருக்குது யோசித்து பாருங்க.